சட்ட போடாதப்பா சத்தம் போடாதமா சத்தம் போடாதுப்பா தமிழ் பொது செயலாளர் அவரு அறிவிப்பின்படி மாபெரும் இந்த கண்டன ஆரகாட்டம் எஸ்ஏஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஆதரிக்கிறது ஏன் ஆதரிக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் பொதுவாகவே வந்து சுருக்க முறை திருத்தம் செய்வாங்க அதே போல தீவிர சுருக்க முறை திருத்தம் அதாவது சம்மரி ரிவிஷன் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் சொல்லிட்டு திருத்துவாங்க ஆனால் இந்த திருத்தத்தின் போது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் நீக்கப்படுறது கிடையாது குடிபெயர்ந்தவர்கள் எங்க அவங்க விளாசமே தெரியாது எங்க இருக்காங்க கூட தெரியாது அவங்க ஓட்டு அப்படியே இருக்கும் அது போல ஏ தொகுதியில் ஒன்று வச்சிருப்பாங்க பி தொகுதியில் ஒரு ஓட்டு வச்சிருப்பாங்க அதை நீக்கிறது கிடையாது இது வந்து பல முறை வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்திட்ட வலியுறுத்தணும் வலியுறுத்தும் கூட கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இறந்தவர்கள் அப்படியே அந்த பட்டியலில் இருக்கு அது மட்டும் இல்லை ஷிப்டடு இடம் இடமாறி பிறந்தவர்கள் எங்க போயிருப்பாங்க இந்தியாவுட்டு இது தமிழ்நாட்டை விட்டு வெளியே எங்கே போயிருப்பாங்க அவங்களுடைய அந்த பேர் அப்படியே இருக்கும் அது மூலம் விளாசமே இல்லாதவங்க இருப்பாங்க அவங்களுடைய பேர் அப்படியே இருக்கும் இதுக்கு ஒரு முடிவு கட்டணுன்ற அடிப்படையில் பல முறை வந்து கழகத்தை சார்பில் தலைமைகள் நிர்வாகிகள் நாங்கள் தேர்தல் ஆணையத்திட போய் ரெப்ரசென்ட் பண்ணாலும் கூட தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அதுல வந்து கவனம் செலுத்துறதில்லை இப்ப வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிட்டி தீவிர சுருக்குமுறை திருத்தத்தை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் முற்றுப்புள்ளி வந்து ஒரு தீவிர வைக்கணும்னா திருத்தம் ஒவ்வொரு பத்து வருஷம் செய்யணும் ஆனா இது செய்யல ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருத்தும் போது நாற்பத்தி லட்சம் வந்து அப்ப வந்து வாக்குகள் இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் விளாசம் இல்லாதவங்க டபுள் என்ட்ரி இதெல்லாம் நீக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இப்போது வந்து வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் அப்படியே இருக்காங்க குடி அப்படியே இருக்காங்க விலாசம் இல்லாதவங்க எங்கேயோ போனவங்கெல்லாம் அப்படியே லிஸ்ட்டில் இருக்காங்க அது நீக்கப்பட்டு ஒரு வெளிப்படை தன்மையோடு அதாவது டிரான்ஸ்பரண்ட் அந்த லிஸ்ட் ஓட்டர் லிஸ்ட் வாக்காளர் பட்டியல் அதாவது இருப்பவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதும் நல்ல கவனிங்க இருப்பவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதும் இறந்தவர்களுக்கு வாக்குரிமை நீக்குவதும் ஆனால் இப்போ என்ன இருக்குது இருப்பவர்களுக்கு வாக்கு கிடையாது இறந்தவர்களுக்கு வாக்குகள் உண்டு குடிபேர்ந்து எங்க இருக்கும் அவங்களுக்கு வாக்குகள் உண்டு வந்து என்ன கஷ்டம் இப்போ வந்து ரேண்டமா எல்லா தொகுதியிலும் நானும் மாவட்ட செயலர் பாலகங்கா அதே போல இங்கே இருக்கிற பக்கத்து மாவட்ட செயலர் விஎஸ் எஸ் பாபு அதே போல எல்லா மாவட்ட செயலரும் நாங்கள் வந்து ஒரு சர்வே எடுத்தோம் ஒரு பத்து பத்து பூத்து அதாவது இப்போ ராயபுரம் தான் நூற்றி எண்பத்தோரு பூத்து நல்ல கணக்கில் வச்சுங்க நூற்றி எண்பத்தொரு பூத்து மக்கள் தொகை ஓட்டர்ஸ் பார்த்தா ஒரு லட்சத்துக்கு தொண்ணூத்தி எட்டாயிரம்

குடியேறியவர்கள் இப்படிப்பட்டவர்கள் எங்களை நியாயமான ஒரு சுதந்திரமான நேர்மையான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக ஆனால் திமுக பொறுத்தவரையில் எதை நம்பி இருக்கு இன்னைக்கு இறந்தவர்களை நம்பி இருக்கு குடிபேர்த்துவடு கள்ள ஓட்டு நம்பி இருக்கு இதுதான் வந்து அவங்களுடைய வந்து அடிப்படை வந்து ஒரு வேலையா இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்தில் திட்டமிட்டு வெள்ள ஓட்டு போட்டு ஒரு போலியான வெற்றியை வந்து அவர்கள் பெறுகின்றது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு வந்து திருடருக்கு தேர் கொடுத்த மாதிரி இன்னைக்கு வேப்பங்காய் எப்படி கசக்குமோ அது போல இந்திய தேர்தல் ஆணையத்தை முடிவு இன்றைக்கு கசக்கு எனவே தான் நாங்க சொல்றோம் சார் வந்து இன்னைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொறுத்தவரை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படி பண்ணும்போது தான் வந்து வெளிப்படை தன்மையோடு வாக்காளர் பட்டியல் வந்து இருக்கின்ற ஒரு நிலை வரும் இதுல இப்போ வந்து என்னன்னா நான் கேட்குற ஸ்டாலின பேருக்கு நீங்க வந்து சார் வேணாம்னு சொல்லி நீங்க வந்து எஸ்ஐஆர் வேணாம்னு சொல்லிட்டு நீங்க எதிர்த்து இருக்கீங்க அப்புறம் ஏன் வந்து கல அளவுல வந்து உங்க கட்சிக்காரில் முடிக்க எஸ்ஐஆர் பணிக்கு வந்து நீங்க வந்து கள்ள ஓட்டு சேருங்க இறந்த ஓட்டு நீங்க வந்து அப்படியே வச்சுருவீங்க ஏன் சொல்றீங்க நீங்க நீங்க புறக்கணிச்சுட்டு போங்க நாங்க வந்து எஸ்ஐஆர் பணிகளை நாங்க எங்களை ஈடுபடுத்திக்கல அப்படின்னு புறக்கணிச்சு போனோம் ஆனா ஒப்புக்காக ஒரு சாக்கு போக்குக்காக எஸ்ஐஆர் எழுத்தி விட்டு முழுக்க முழுக்க எஸ்ஐஆரை வந்து எஸ்ஏஆர் வந்து தீவிரமா அமல்படுத்துகின்ற கட்சி வந்து திமுக ஏன்னா அது ரெட்டை வேடம் பாருங்க இப்படிப்பட்ட ஒரு ரெட்டை வேடம் வெளியில சொல்றது ஒண்ணு கல அளவில் செய்யறது ஒண்ணு என்னவாதான் எது எப்படி இருந்தாலும் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஆட்சி அதிகாரம் இன்னைக்கு திமுக கையில் இருக்கிறதுனால எல்லா மாவட்ட தலைவருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் அதே போன்ற எல்லா சென்னை பொறுத்தவரை மாநகராட்சி ஆணையர் அவர் ஆணையரா இல்ல மாவட்ட செயலாளர் அவர் ஒரு திமுக மாவட்ட செயலாளர் போல அவரை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த இரண்டு மாவட்டத்துல அமைச்சர்கள் இருக்காங்க அந்த இரண்டு அந்த பேச்சை கேட்டுட்டு அந்த எஸ்ஏஆர் பணி அந்த பணியை வந்து சிதைக்கின்ற வகையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேண்டுமென்றே இன்னைக்கு வந்து கள்ள அதாவது இருநூறு பேர் நீக்கிறது கிடையாது இன்னைக்கு குடிபெருந்த பேர் நீக்கிறது கிடையாது அதே போல வந்து கள்ள ஓட்டை வந்து அதிகமாக சேர்க்கிறது இந்த பணிகளில் வந்து முழுமையான அளவுக்கு ஆயத்தை வந்து அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்மொழி உத்தரவோ இன்னைக்கு பிறப்பிக்கப்பட்டு அதுக்கு வந்து இந்த மாநகராணைய செயல் வடிவு தான் இன்றைக்கு ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற ஒரு செயல் எனவேதான் ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற செயலை எந்த காரணத்தை கொண்டாணத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது என்ற தான் இன்றைக்கு ஒரு ஜனநாயக ரீதியான இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு செய்திருக்கின்றது இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் குறிக்கிடுறீங்க இந்த ஆர்ப்பாட்டம் பிரகாஷ் இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை எவ்வளவு எழுச்சி நீங்கள் அவ்வளோ எழுச்சி இருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அது இன்னும் சில நாட்களில் இருக்கின்ற நாட்களில் ஒழுங்கா இந்த ஆணையர் தேர்தல் ஆணையம் சொல்லுகின்றபடி அறிவுறுத்தலின்படி அவர்கள் கடமை செய்யணும் செய்ய தவிரனா அதற்குற விளைவுகளை இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் எலெக்ஷனுக்கு இருக்கு அது வீண்டு நாங்க தான் வருவோம் வந்தால் அவருடைய பாடு பெரும்பாடாகிடும் அது மட்டும் வந்து அவர் தெரிஞ்சுனா நல்லது இன்னைக்கு வந்து ஆட்சி வந்து அதிகாரம் இருக்கின்றதுனால மாவட்ட போல மாநகராணையர் நடக்க கூடாது ஒரு ஜனநாயக ரீதியா ஒரு நேர்மையா நடக்குதான் இன்றைக்கு எல்லோருடைய கேள்வி கூட அதுக்கு ஏற்ற வகையில சென்னை மாநகராணையர் வந்து இனியாவது கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியாயமா செய்யுங்க நாளைக்கு எல்லாம் போயிடுவாங்க எல்லாம் இன்னைக்கு என் வீட்டுக்கு என்ன அரெஸ்ட் பண்ண வந்தாங்க எட்டு போலீஸ் ரெண்டு ஐபிஎஸ் ஆபிசர் மூணு இன்ஸ்பெக்டர் ஒரு ஏ ரெண்டு ஏசி ஒரு கான்ஸ்டபுள் கான்ஸ்டபிள் இன்னைக்கு என்னாச்சு இன்னைக்கு நாலரை வருஷம் ஹை இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு கோர்ட்டுக்கும் இன்னைக்கு அதனால ஒன்று தெரிஞ்சுங்க அது போல இன்னைக்கு சொல்லிட்டு வாங்க வாய் மொழியா ஆனால் மாட்டுறது நீங்கள் தான் மாட்டுவீங்க அதனால மாட்டாமல் இருக்கணும்னா நேர்மையாக எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறபடி நீங்கள் கேட்டு செல்வீங்கன்னா படிக்க ஒரு ஃபார்ம் ஒரு துப்புரவு பணியாளர் ஒரு ரெண்டாவது படித்தவங்க ஒரு அஞ்சாவது இவங்க இவங்களெல்லாம் போடுறதா பல்கா வந்து என்ன பண்ணுறது கிட்ட பிடிங்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்களை வந்து கம்பல் பண்ணி இதெல்லாம் அந்த வாக்கை நீக்க கூடாது அவ இருக்க மாட்டான் நிற்கக்கூடாதுன்றாங்க செத்து போனா அது நீ அதை அப்படியே விட்ருங்கன்றாங்க இது எப்படி ஜனநாயகமாகாது அதான் இந்த மாதிரியான ஒரு அநியாயத்தை இன்னைக்கு அரங்கேற்றதை கண்டிப்பாக வந்து நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் கண்டிப்பாக இதற்குரிய பதிலை வந்து நிச்சயமாக இந்த தேர்தல் அதிகாரி இருக்கின்ற அவர் தான் செயல்படுத்துகிறவர் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துடைய நம்ம அவருடைய அறிவுரை எடுத்து செயல்படுத்துகிறவர் அவர் தன்னுடைய கடமையிலிருந்து அவர் வந்து செயல்பட தவறினால் நிச்சயமாக அதனுடைய விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா சொல்றோம் எஸ்ஐஆர் பணிகளை வந்து நாம் தமிழர்கள் திமுக மட்டும் வந்து எதிர்க்கல நாம் தமிழர் சாதகா கூட எதிர்க்கிறாங்க அந்த கட்சிகளுக்கு நீங்க என்ன சொல்ல அதாவது இப்ப நாங்க எங்களை பொறுத்தவரை நான் வந்து உதாரணம் சொன்னேன் ரேண்டமாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் நாங்கள் எடுத்தோம் மாவட்ட செயலர் பாலகம் இருக்காரு அதே போல் பாபு இருக்கார் எல்லா மாவட்ட செயலர் சென்னை மாவட்ட செயலர் எல்லாமே எடுத்தோம் பத்து பத்து தொகுதி எடுத்தோம் நான் கேட்குறேன் அந்த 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 கட்சிகளை கேட்குற பத்து பூத்தை எடுத்தோம் ரெண்டாம் கூட அவங்க டெஸ்ட் பண்ணிட்டோம் அவங்களுக்கு கீழே லெவலில் பிஎல் எட்டு இருக்காங்க பிஎல் எட்டு எடுத்து பத்து தொகுதி பத்து பூத்து எடுத்து சொல்லுங்க அதாவது வாக்குச்சாவடி பூத்துனா பாகம் பூத்து வாக்குச்சாவடி அந்த பத்து பூத் எடுத்து அதில் எவ்வளோ டெத் இருக்காங்க எவ்வளோ சிக்கெட் இருக்காங்க விலாசம் தெரியாத இருக்காங்க அந்த கணக்கு எடுத்து பாருங்க அந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எத்தனை வருஷமாக இருக்காங்க இருபது வருஷமாக இருக்காங்க அவங்க ஓட்ல யார் போடுறது தீமுக்கு தான் போடுது அது வந்து இருக்கணுமா அதான் நான் வந்து இந்த ஆதரிக்கணும்னு நான் கேட்குற கேள்வி என்னோட தான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம் வெளிப்படை தன்மை இருக்கணுன்னு தான் ஆதரிக்கிறோம் வே செக் பண்ணோம் ஒரு ஒரு தொகுதிலேயும் பார்த்தா இப்போ என் தொகுதியில் பார்த்தா பத்து பத்துல ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு திருவிக்கா நகரில் பார்த்தோன்னா எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ஓட்டு இறந்தவங்கள இதெல்லாம் எடுக்கல இதெல்லாம் எடுக்கணும்னு தானே சொல்கிறோம் இருங்கள் ஓட்ட கொடுப்பா இல்லாதவங்களுக்கு இல்லாத ச இறந்தவங்களுக்கு எதுக்கு ஓட்டுறது அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய பிஎல்ஏ டூ மூலமாக பத்து பூத்து எடுத்து பத்து பத்து பூத்து எடுத்து செக் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டோம் இருபது வருஷமா இருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் ஆணையத்துக்கோ ஆட்சிக்கோ சம்பந்தம் இருக்கா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி நல்ல கேள்வி அருமையான கேட்டீங்க தேர்தல் ஆணையம் இண்டிபெண்ட் பாடி அது அது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நான் ஏற்கனவே என்ன சொன்னேன் முன்னாடியே இதை கருத்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் சொல்கிறோம் சம்மரி டிவிஷன் அப்போ எங்களை கூப்பிடுவாங்க உடனே சொல்லுவோம் என் பாருங்க செத்தவங்களை நீக்கிங்க இறந்தவங்களை இது இல்லாதவங்க தேவையில்லைங்க லிஸ்டில் எல்லாரையும் வந்து விளாசமே இல்லாத அவங்களாம் இருக்காங்க நீக்குங்க ஸ்பெஷல் சம்மரி டிவிஷன் தீவிர சுருக்கம் இருக்குது அப்போ வந்து மீட்டிங் போடுவாங்க ஆல் பார்ட்டி மீட்டிங் அப்போவும் சொல்லுவோம் இது வந்து இப்போ நாங்கள் இல்லை இது வந்து இருபது வருஷமா சொல்லி தான் இருக்கிறோம் செய்யலையே பதினஞ்சு வருஷத்துக்கு மேல பிரகாஷ் பதினஞ்சு வருஷத்துக்கு மேல செய்யல நாங்க இப்ப கேக்குறது வந்து அட்லீஸ்ட் இந்த எஸ்ஐஆர் வந்தத இதுலயாவது செஞ்சு இந்த மாதிரி ஒரு வெளிப்படை தன்னோடு வாக்காளர் பட்டியல் கொடுங்க தான் கேட்கறேன் எங்க நாங்க மாநில அரசு அதிகாரமா நீங்க கேக்குறது பார்த்தா மாநில அரசு அதிகாரத்துக்கு உட்பட்டது விஷயம் கிடையாது இது செய்ய வேண்டியது வேண்டியதான இந்திய தேர்தலாளி நாம சொல்லுவோம் சிவடங்கால ஊர் சங்கம் நான் என்ன பண்ண முடியும் இல்ல இல்ல அப்படி நீங்க வந்து இல்ல அந்த மாதிரி நீங்க வந்து கருத்து தப்பு அது நான் நியாயப்படுத்தி சொன்ன எதுக்காக எஸ்ஐஆர் அது அந்த கேள்வியை முதல்ல வந்து நீங்க வந்து கேட்டது நல்லது ஏன்னா நாட்டு மக்கள் தெரியணும் பாஜக ஆதரிப்பதனால் மட்டும் நாங்கள் ஆதரிக்கல நாங்கள் எங்களை பொறுத்தவரை பார்த்தா ஒரு வெளிப்பட தன்மையோட ஒரு பட்டியல் இருக்கணும் வாக்காளர் பட்டியல் அதுக்கு வந்து இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டர்ன் வந்து உதவியாக இருக்கும் எனவே இதான் நான் சொன்னோம் எதுக்காக சொன்னா ஒரு தொகுதியும் பார்த்தா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் வந்து இறந்தவங்க வீடு விலாசம் தெரியாதவங்க ரெண்டு ஓட்டு வச்சுருக்கோம் இப்படிலாம் இருக்கும்போது அவங்கள அந்த தொகுதியில் ஓட்டில் இருக்கணுமா இனிமேதான் நாங்க அது இந்த டிராப்ட் ரிலீஸ் பண்ணுங்க அப்பதான் வந்து அதனுடைய எத்தனை பேர் வந்து நீக்கப்பட்ட எத்தனை பேர் தெரியும் இன்னொன்று ரிவிஷனும் இருக்குல்ல இதோட முடிவு கிடையாது அப்பீல் இருக்கு உங்க ஓட்டு இல்லைன்னா நீங்க நாலாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதி லிஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க டிசம்பர் ஒன்பது வரைவு வாக்காளர் பட்டியலாமா ஆமா வரைவு வாக்காளர் பட்டியல வரை இருந்தப்பா வரை வாக்காளர் பட்டியல் என்ன சொல்றீங்களா வரை வாக்காளர் பட்டியல் அந்த வரை வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடும் போது ஓட்டு அவங்களுக்கு தெரியல அதுக்குள்ள நோய் கஞ்சி மாதிரி மாதிரி குதிக்கிறீங்க நிறைகுடம் தள்ளும்போது குறை கூட கூத்தாடுற மாதிரி கூத்தாடி வானத்துக்கு பூமி ஏன்னா கள்ள ஓட்ட நம்பிக்கை திமுக எனவேதான் அந்த வகையில அவங்களுக்கு தான் வந்து திருடனுக்கு தேல் கொட்டின மாதிரி இது இதுதான் உண்மை வேற சுபாஷ் கேள்வி கேட்டா மாநகராட்சி ஆணையம் மிரட்டப்படுறாரு அதுக்கு பதிலே மிரட்டும் அவங்க தான் செய்வாங்க மிரட்டல் உருடல் அதுக்கெல்லாம் பயப்பட உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது யாரு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது இல்லைன்னா ரிசைன்மெண்ட் போங்க இல்லைனா வந்து வேற என்ன டிபார்ட்மெண்ட் மாத்திரீங்கன்னு சொல்லுங்க அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேவலம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு இன்னும் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க அதில் வந்து இதெல்லாம் அடிக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி வந்து நாக்கு தொங்க போட்டு இருக்கிறவங்களுக்கு இதுதான் பண்ணுவாங்க எங்களை பொறுத்தவரை மிரட்டல எங்களை பொறுத்தவரை மிரட்டல நாங்கள் யாரையும் மிரட்டல கடமை செய்யுங்கன்னு சொல்றோம் அவ்வளோதான் பாக்கி <laughs> ஞாபகம்